இன்றைய தினம் இந்தியாவையே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு ஒரு மகா கூட்டணி இந்த தமிழகத்திலே அமைந்திருக்கிறது என்று சொன்னால் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் ஐயா ராமதாஸ் அவர்களும் தான் இதற்கு மூல காரணம். முதன் முதலாக இந்த கூட்டணியை நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற போது ஐயா ராமதாஸ் அவர்கள் தான் இந்த இயக்கம்தான் மக்கள் இயக்கம், இந்த இயக்கம்தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கைகளை எடுத்துச் சொல்லுகின்ற இயக்கம், மக்களுடைய ஆட்சியாக இருக்கின்றது, ஏழைகளுடைய ஆட்சியாக இருக்கின்றது. அம்மா அவர்கள் என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தாரோ அந்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி தருகின்ற ஒரு சாமானியன், ஒரு விவசாயி இந்த ஆட்சியை ஆண்டு கொண்டிருக்கின்றார். ஆக நாம் அந்த இயக்கத்தோடு தான் கூட்டணி சேர வேண்டும் என்று இங்கே ஒப்பந்தம் போட்டவர் பெரியவர் மரியாதைக்குரிய ஐயா ராமதாஸ் அவர்கள். அவரோடு துணை ஐயா மரியாதைக்குரிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எங்களுடைய வயதை ஒத்திருந்தாலும் கூட நான் மிகுந்த மரியாதை வைத்திருக்கின்ற ஒரு தலைவர் மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அவர்கள் இருவரும் இந்த இயக்கத்தில் இணைய வேண்டும், கூட்டணியாக அமைய வேண்டும் என்பதற்காக முதலில் கையெழுத்து போட்டதுக்கு பின்னால் தான் பாரதிய ஜனதா கட்சி, அதற்கு பின்னால் தமிழ்நாட்டுக்காக தான் இப்பொழுது பாரத பிரதமர் அவர்கள் ஒரு திட்டத்தை சொல்லியிருக்கின்றார்கள். தமிழகத்திலே கடுமையான தண்ணீர் பஞ்சம் இருக்கின்ற காரணத்தினால் மத்திய அரசு ஆந்திராவில் இருக்கின்ற கோதாவரி ஆற்றை காவேரியோடு இணைத்து அதை கிட்டத்தட்ட 200 TMC தண்ணீரை இங்கு நிரந்தரமாக கொண்டு வருவதற்கு ஒரு திட்டத்தை தயாரித்திருக்கின்றார்கள். அதனால் நாமும் கோரிக்கையாக வைத்திருக்கின்றோம். பாட்டாளி மக்கள் கட்சியும் தேர்தல் அறிக்கையில் அதைத்தான் சொல்லியிருக்கின்றார்கள். அவர்கள் ஆட்சிக்கு வந்தார் என்று சொன்னால் ஒரு 5 ஆண்டு காலத்திற்குள் அந்த காவேரியும் கோதாவரியும் இணைத்து இனிமேல் தமிழகத்தில் ஒரு நிலையான பிரச்சனை இல்லாமல் ஏற்படுத்துவதற்கு அந்த தண்ணீர் திட்டத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இதையெல்லாம் நாம் மக்களிடத்தில் எடுத்துச் சொல்ல.